ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 22. பானுகோபன் வதம். பானுகோபன் மாயையினால் தன் உருவத்தை மறைத்து கொண்டு வீரபாகுவின் அருகில் பெருத்த சூறாவளிக் காற்றைப் போல் முன்னும் பின்னுமாக வட்டமிட்டபடியே அவனுடைய உடலில் ஏராளமான பாணங்களைப் பொழிந்தான். ஆகையால் வீரபாகுவின் உடலிலிருந்து இரத்த வெள்ளம் பெருகியோடியது. அதைக் கண்ட வீரபாகு துணுக்குற்றவனாக, அடே, அந்த மகாபாவியான பானுகோபன் எங்கிருந்து கொண்டு என் மீது இப்படி கணக்கில்லாத அஸ்திரங்களை பொழிந்து தள்ளுகிறான்? அஸ்திரங்கள் என் மீது விழுவது மட்டும்தான் எனக்கு தெரிகிறதே தவிர அவன் உருவத்தை என்னால் பார்க்க முடியவில்லையே என்று எண்ணிக் கலங்கினான். ஆனால் சிறிது நேரத்திலேயே அசுரனுடைய மாயையை உணர்ந்து கொண்ட வீரபாகு எப்படிப்பட்ட மாயைகளையும் அழித்துவிடக்கூடிய விக்ஞாஸ்திரத்தை உபயோகித்தான். உடனே அந்த அஸ்திரத்தின் மகிமையால் ஆகாய மார்க்கத்தில் ரதத்தில் அந்த அசுரன் அமர்ந்திருப்பதைக் கண்டு கடும் கோபத்துடன் தன் ரதத்துடன் அவனை நோக்கிச் சென்றான். இருவருக்கும் கடுமையான யுத்தம் மூண்டது. ஏராளமான பாணங்களை அவர்கள் பொழிந்து கொண்டார்கள். அந்த பாணங்களின் குவியலால் பூமி முழுவதும் மறைக்கப்பட்டு விட்டது. இப்படியாக தேவ படையினரும் அசுர படையினருக்கும் பெரும் போர் மூண்டது. முடிவில் வீரபாகு தன் கையிலிருந்த கத்தியினால் பானுகோபனின் இரு கைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக துண்டித்து அவனுடைய தலையையும் அறுத்து பூமியில் வீசி எறிந்தான். அதைக் கண்ட தேவர்கள் வீரபாகுவின் மீது நறுமண மலர்களை வாரி இறைத்தார்கள். பூத வீரர்களோ பெருத்த ஆரவாரம் செய்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள்.
அதன் பிறகு தேவ வீரர்கள் அனைவரும் யுத்த களத்தை விட்டு புறப்பட்டுச் சென்று ஹேமகூடபுரத்திலுள்ள ஸ்ரீ முருகப்பெருமானின் மாளிகையை நோக்கி விரைந்து சென்றார்கள். முருகப்பெருமானின் சன்னதிக்குச் சென்று அவர்கள் வணங்கி எழுந்தவுடன் முருகர் வீரபாகுவை நோக்கி, வீரபாகு, நீ பெருத்த முயற்சியோடு மகாபாதகனான அந்த பானுகோபனை முறியடித்தாய். அதனால் நீ இப்போது அதிக களைப்புடன் தோற்றமளிக்கிறாய். மகா பராக்கிரமம் வாய்ந்த வீரனே, நீ விரும்பிய வரங்களை கேள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். மகாபிரபுவே, எனக்கு பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களின் பதவி எதுவும் வேண்டியதில்லை. தங்களுடைய திருவடி கமலங்களில் என்றும் மாறாத பக்தி எனக்கு உண்டாகுமாறு தாங்கள் அருள் செய்தால் போதும் என்று வீரபாகு வினயத்துடன் வேண்டிக் கொண்டான். அவ்வாறே அவனுக்கு அருளிய முருகப்பெருமான் வீரபாகுவையும் மற்றுமுள்ள பூத வீரர்களையும் அவரவர் இருப்பிடங்களில் சென்று தங்கி ஓய்வெடுத்து கொள்ளும்படியாக கூறி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். இந்த மகத்துவம் வாய்ந்த அத்தியாயத்தை யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு சத்ரு ஜெயமும் சகல மனோபீஷ்டங்களும் உண்டாகும். தரும சிந்தனையே உருவான பஞ்ச பாண்டவர்கள் இந்த அத்தியாயத்தில் வரும் பானுகோபன் வதைத்ததை கேட்டு திமிர் பிடித்தவர்களான துரியோதனன் முதலான பகைவர்களை போரிட்டு வென்றார்கள். அம்மாதிரியே பரசுராமரும் கார்த்தவீர்யார்ஜுனன் முதலான விரோதிகளை யுத்த முனையில் வென்று ஜெயமடைந்தார். இந்த சரித்திரத்தை உத்தமர்கள் மூலமாக அறிந்து கொண்ட வாலியும் அஞ்சனையின் மகனான ஆஞ்சநேயரும் வீரம் மிகுந்த பல விரோதிகளை வென்று புகழடைந்தார்கள். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.